ஒரு காலத்துல ஒரு அழகான சின்ன கிராமம். அந்த கிராமத்துல 4 நண்பர்கள் இருந்தாங்க. ராமையா, ரங்கையா, பீமையா, லக்ஷ்மி அப்படிங்கிற 4 பேர். அவங்க 4 பேருமே ரொம்ப நல்லா படிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஒரு நாள் பீமையா ராமையாவோட வீட்டுக்கு வந்து,
ராமையா, ராமையா, எங்க இருக்க? சீக்கிரமா போய் விளையாடலாம்.
அப்போ ராமையாவோட அப்பா சீனு வந்து,
எப்பவுமே விளையாட்டு தானா? படிக்கிறதெல்லாம் இல்லையா? ராமையாவை உங்க கூட அனுப்புறேன், ஆனா சீக்கிரம் வரணும், சரியா? சரிங்க சித்தப்பா, நீங்க சொன்னதை நான் என்னைக்கு மீறி இருக்கேன்? நல்ல நேரத்துக்கு வந்தடா, வீட்டுக்குள்ள சும்மா உட்கார கஷ்டமா இருந்துச்சு.
அப்படி 4 பேருமே ஆத்தங்கரையோரமா நடந்து போய்கிட்டு இருந்தாங்க.
பீமையா, ரொம்ப நாளா நான் ஒன்று யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். காலம் மாறுது, நம்ம வாழ்க்கையும் மாறுது. ஆனா நம்ம ஊர் ஜனங்க மட்டும் மாற மாட்டேங்கிறாங்க. நாம படிச்சுக்கிட்டு இருக்கோம், ஆனா யாருக்கிட்டையும் மாற்றம் வரலங்கிறது வருத்தம் தான். மாற்றம் வரும் ராமையா, ஆனா அது நம்ம கையில தான் இருக்கு. நாம மற்றவங்க மாறலன்னு வருத்தப்படுறதை விட்டுட்டு நாம மாறணும். நீ சொல்றதெல்லாம் சரிதான்டா, ஆனா நல்ல வேலையோ மாற்றமோ அதை பெரியவங்க தான் கொண்டு வர முடியும். நாம என்ன செய்யறது? சரி, நாம எதனா யோசனை சொல்லலான்னு பார்த்தா சின்ன பசங்க நீங்க சும்மா இருங்கன்னு சொல்லுவாங்க.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல ரங்கையா, நம்ம கிட்ட இருக்கிறது சின்னதா இருந்தாலும் அது தேவையானவங்களுக்கு கொடுக்கும்போது அதை தான் உத்தம தானம்னு பெரியவங்க சொல்லுவாங்க.
உண்மைதான் லக்ஷ்மி, நம்ம ஊருக்கு முதல்ல ஒரு பிராமணர் வந்து கதை சொன்னாரே, அதான் அந்த பாழடைஞ்ச வீட்டோட கதை. ஆமாண்டா, ஞாபகம் இருக்கு. அந்த கதையில அந்த வீட்டை சேர்ந்த ஒருத்தர் தங்கத்தை தானம் பண்ணாராமே. ஆனா அவர் அதை மனசார செய்யலையாமா, அதனால அது புண்ணிய தானம் இல்லைன்னு அவர் சொன்னாரு.
அப்படி எதுவும் பண்ணாம நாம ஏதாவது பண்ணி பார்க்கலாமா? மனசார யாருக்காவது ஏதாவது சின்னதா உதவி செய்யலாம்.
ஆனா யாருக்கு என்ன தேவை இருக்கு, யாருக்கு என்ன தானம் பண்ணணும்னு நமக்கு எப்படி தெரியும்? நம்ம ஊர் எல்லையில ஒரு வயசான தாத்தா இருக்காருல்ல, பாவம், அவரு தினமும் பிச்சை எடுத்து தான் சாப்பிடுவாரு. நாம அவருக்கு ஏன் உதவி செய்யக்கூடாது? இது பார்க்க சின்ன தானமா தெரியும், ஆனா நாம மனசார அவருக்கு உதவி செஞ்சோம் அப்படின்னா அதுதான் உத்தம தானமா இருக்கும்.
சரி, அப்படின்னா நான் வீட்டுக்கு போய் எங்க அம்மா கிட்ட கேட்டு சாப்பாடு எடுத்துட்டு வரேன். இந்த மாதிரி விஷயத்துல எங்க அம்மா என்ன எதுவும் சொல்ல மாட்டாங்க
நானும் என் வீட்டில இருந்து கொஞ்சம் பால் கொண்டு வரேன். நாம இன்னைக்கே இந்த நல்ல வேலையை ஆரம்பிக்கலாம்
அப்படின்னு 4 பேருமே அவங்க வீட்டுக்கு போய் அவங்க வீட்டுல என்ன இருக்கோ அதை எடுத்துக்கிட்டு வந்தாங்க. அந்த வயசானவர்கிட்ட போனாங்க. அப்போ எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்த அந்த வயசானவர் அவங்கள பார்த்து,
நீங்க பார்க்க தான் சின்ன பசங்க, ஆனா உங்க மனசு ரொம்ப பெருசு. இன்னைக்கு என்னோட பசி ஆத்துறதுக்காக நீங்க எல்லாரும் வந்திருக்கீங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு, கூடவே ஆச்சரியமாவும் இருக்கு. என்னோட பசியை தீர்த்த உங்க 4 பேரையும் அந்த கடவுள் நல்லபடியா பார்த்துக்கணும்.
தாத்தா, இது எல்லாம் நாங்க சேர்ந்து கொண்டு வந்தது. உங்களுக்கு வேற எதுனா வேணும்னாலும் கேளுங்க, தரோம். சரிப்பா. தாத்தா, உன் குடும்பத்தை பத்தி கொஞ்சம் சொல்றியா?
அப்ப அந்த வயசானவர் கண்ணுல கண்ணீரோட பசங்க கிட்ட இப்படி சொன்னாரு.
என்னோட பேரு தயாளன். அந்த காலத்துல நான் இந்த ஊர்லேயே பெரிய பணக்காரன்தான். என்கிட்ட நிறைய வயலும் நகைகளும் இருந்துச்சு. யாராவது என் எதிர்க்க வந்து நின்னாங்கன்னா அவங்க முன்னாடி நான் நெஞ்ச நிமித்திக்கிட்டு நிற்பேன். ஆனால் அந்த பணம் தான் எனக்கு திமிரையும் கொடுத்துச்சு. அப்ப நல்லபடியா யோசிக்கிற மனசு என்கிட்ட இல்லை. ஏன் தாத்தா, அந்த பணத்தை வச்சு அந்த காலத்துல எதனா நல்லது பண்ணீங்களா? ஆ, பண்ணியிருக்கேன். ஆனால் நல்லதுக்காக இல்லை. என்னுடைய பேரை 4 பேர் சொல்லணுங்கிறதுக்காக நிறைய கோவிலுங்களுக்கு நான் தானத்தை செஞ்சிருக்கேன். ஆனால் அதையும் கூட நான் மனசார செய்யலை, விருப்பம் இல்லாமல் தான் செஞ்சேன்.
அப்படி பண்ணா அது உண்மையான தானம் இல்லைன்னு தானே அர்த்தம் தாத்தா?
ஆமாம்மா, நீ சொல்கிறது உண்மைதான். அந்த காலத்தில் அப்படி தானங்களை பண்ணதால தான் என் பொண்டாட்டி சரோஜா என்னை விட்டுட்டே போயிட்டா. என் பிள்ளைங்களும் என்னை விட்டுட்டு போயிட்டாங்க. உண்மையை சொல்லணும்னா என் பெருமைக்காகத்தான் நான் தானங்களை செஞ்சுக்கிட்டு இருந்தேன். அப்படி நான் நிறைய இழந்துட்டேம்மா. பணத்தையும் இழந்தேன், மனுஷங்களோட பாசத்தையும் இழந்துட்டேன். அவ்வளோ பணக்காரனா இருந்த நீ இப்ப தெருவுக்கு எப்படி வந்த தாத்தா? நம்ம கிட்ட பணம் வசதி வாய்ப்பு இருந்தா மட்டும் அது நம்ம பசியை தீர்த்துடாது இல்லையாப்பா? எனக்கு பணத்தால திமிரு தான் வந்துச்சு. ஆனா என் பொண்டாட்டி சரோஜா என்ன பண்ணா தெரியுமா? ஒரு அனாதை ஆசிரமத்துக்கு போய் அங்க இருந்த பசங்களுக்கு படிப்பு சொல்லி கொடுத்தா. அதனால அவளுக்கு ஊர்ல நல்ல பேரு வந்துச்சு. அவளை பார்த்து நானும் மாறணும்னு நினைச்சேன். ஆனா காலம் கடந்துடுச்சு. எனக்கு அப்புறம் நல்ல பேரு கிடைக்கல. இப்ப நீங்க என்னதான் எதிர்பார்க்கறீங்க தாத்தா? என்ன மாதிரி யாரும் ஆயிடாதீங்க. எல்லாரும் என்னை பார்த்து கத்துக்கோங்கன்னு தான் சொல்ல வரேன். ஐயோ தாத்தா, உங்க வாழ்க்கை எங்களுக்கு பாடம். இப்படி இருக்கக்கூடாதுன்னு நாங்க தெரிஞ்சுக்கிட்டோம். இனிமே நாங்க நல்லபடியாவே இருப்போம்.
இனி ஏதாவது நல்லது பண்ணணும் அப்படின்னு நாம யோசிக்கணும்.
நம்ம ஊர்ல ஒரு அனாதாசிரமம் இருக்குல்ல, நாம எல்லாரும் சேர்ந்து அங்க அடிக்கடி போகலாம். அங்க இருக்கிற பசங்களுக்கு படிப்பு சொல்லி கொடுக்கலாம், அவங்க கூட விளையாடலாம். அதுவே நல்ல விஷயம் தானே? எப்பவுமே கூட இருக்கிறவங்களோட மனசை புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு ஏத்த மாதிரி பழகணும்னா அதுவே நல்ல விஷயம் தானே? இது நல்ல யோசனை தான். நாம ஒன்று பண்ணலாம். பேசாம வாரத்துக்கு ஒரு நாள் நம்ம அந்த ஆசிரமத்துக்கு போய் அந்த பசங்க கூட நேரத்தை கழிக்கலாம். நீங்க பேசுறதெல்லாம் கேட்கும்போது எனக்கும் ஆசையா இருக்கு. நானும் உங்க கூட ஆசிரமத்துக்கு வரேன்ப்பா. நீங்க செய்யறத விட உத்தம தானம் எதுவுமே இல்லைன்னு எனக்கு தோணுது.
தாத்தா, இனிமே நீங்க இங்க உட்காந்து பிச்சை எடுக்க வேண்டிய அவசியம் இல்ல தாத்தா. நாங்க உங்க குடும்பம்தான், நீங்க எங்க குடும்பத்தை சேர்ந்தவர், நாங்க உங்களை பாத்துக்கிறோம்.
சரிம்மா. அந்த அனாதாசிரமத்தில் இருக்கிற பசங்களுக்கும் நீங்கள் உங்கள் கதையை சொன்னால் அவங்க வாழ்க்கை மாறும் தாத்தா. ஆமாப்பா, நீங்கள் சொல்கிறது என்னமோ உண்மைதான். உங்களை மாதிரி பசங்களை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்கு.
அப்படி பசங்க எல்லாரும் சேர்ந்து ஊர்ல சின்ன சின்னதா நல்ல வேலைகளை செய்ய ஆரம்பிச்சாங்க. இப்படியே வருஷங்களும் ஓடிப்போச்சு. ஒரு நாள் சாயந்தர நேரம் அந்த ஊர்லயே இருக்கிற சின்ன அனாதாசிரமத்துக்கிட்ட 4 நண்பர்களான ராமையா, ரங்கையா, பீமையா, லக்ஷ்மி 4 பேரும் ஒன்னா வந்தாங்க.
ரொம்ப சந்தோஷமா இருக்குடா. நம்ம ஊரில் சில மாற்றங்கள் வந்திருக்கு. நம்ம சின்ன வயசுல இந்த அனாதாசிரமத்தில் பாடம் எடுக்க டீச்சர் கூட கிடையாது. நாம தான் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நாள் வந்து பாடங்களை எடுத்துக்கிட்டு இருந்தோம். உண்மைதான், படிப்பு மட்டும்தான் மனுஷங்களோட வாழ்க்கையை மாற்றும். படிப்பால் மட்டும்தான் வாழ்க்கையை மாற்ற முடியும்னு யாரோ சொல்லியிருக்காங்கல்ல.
அப்ப அந்த அனாதாசிரமத்தை பாத்துக்கிற கௌரி அப்படிங்கிறவங்க, ஏப்பா நீங்க எல்லாரும் யாரு, திடீர்னு இங்க வந்திருக்கீங்க, உங்களுக்கு இங்க என்ன தேவை இருக்கு?
என்னோட பேரு ராமையா. இங்க இருக்கிற பசங்களுக்கு படிப்பு சொல்லிக் கொடுக்க நாங்கள் வந்திருக்கோம். எங்களை அடையாளம் தெரியலையா?
அடடே, நீங்களா? அப்போ நீங்க சின்ன குழந்தைங்க, இப்போ இவ்ளோ வளர்ந்துட்டீங்களே, அதனாலதான் என்னால அடையாளம் கண்டுபிடிக்க முடியல. இப்போ உங்களுடைய சேவை தான் எங்க அனாதாசிரமத்துக்கு தேவை. பசங்க கூட பாசமா பேச ஆள் தேவை, அவங்களுக்கு படிப்பு சொல்லிக் கொடுக்க ஆள் தேவை.
இங்க இருக்கிற பசங்களுக்கு என்ன வேணும்னாலும் எங்ககிட்ட சொல்லுங்க. நாங்கள் அதை வாங்கிக்கிட்டு வந்து கொடுக்குறோம்.
ஆமா, நான் நல்லாவே சமைப்பேன். இங்க இருக்கிற பசங்களுக்கு நல்ல சுவையான சாப்பாடு மட்டும் இல்ல, நல்ல ஆரோக்கியமான சாப்பாடு சமைச்சு கொடுக்கணும் இல்லையா? அதுதான் அவங்களுக்கு ரொம்ப நல்லது.
ஆ, நானும் இங்கே இருக்கேன். பசங்க கூட சேர்ந்து விளையாடி அவங்கள சிரிக்க வைப்பேன்.
உங்களை பார்க்கும்போது உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமா இருக்குப்பா. உங்களை பார்க்கும்போது கடவுளை பார்க்குற மாதிரி இருக்கு. பசங்க உங்களை பார்த்தா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அப்படி கொஞ்ச நாள்லயே அவங்க 4 நண்பர்களால அந்த அனாதாசிரமம் மாறுச்சு. அங்க இருக்கிற பசங்க எல்லாரும் கவலையை விட்டு சந்தோஷமா சிரிக்க ஆரம்பிச்சாங்க. அப்போ அங்கிருந்த ராகுல் அப்படிங்கிற பையன்,
அண்ணே, நீங்கள் எனக்கு நல்லபடியாக பாடம் எடுத்தீங்க. எனக்கு எல்லாமே புரியுது. நான் இன்னைக்கு முத தடவையாக பரீட்சை எழுத போகிறேன். நீ நல்லா படிக்கிற பையன்டா. உன்ன மாதிரி தான் எல்லாருமே நல்லா படிக்கணும்.
உனக்கு நாங்க நல்லபடியா பாடம் எடுத்தோம், நீ நல்லபடியா பரீட்சை எழுத போற. உன்ன மாதிரி இருக்கிற பசங்களுக்கும் நீ இதே மாதிரி உதவி செய்யணும்.
நீங்கள் எனக்கு நிறைய உதவிகளை செஞ்சிருக்கீங்க. அதே மாதிரி நானும் உங்கள் வழியிலேயே நிறைய பேருக்கு உதவி பண்ணுவேன்.
இந்த கதையில இருக்கிற நீதி என்னன்னா, உத்தம தானம் அப்படின்னு நிறைய பேர் எதை நினைக்கிறாங்கன்னா, பணம், நகை, தங்கம் இது எல்லாத்தையுமே தானம் பண்ணும்போது அதுதான் பெரிய தானம், உத்தம தானம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா அது உண்மை கிடையாது. நம்ம கிட்ட என்ன இருக்கோ, யாருக்கு என்ன தேவை இருக்கோ அதை தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு தேவையானதை கொடுக்கும்போதுதான் அது உண்மையிலேயே உத்தம தானமா கருதப்படுது. அதனால உங்ககிட்ட என்ன இருக்கோ, யாருக்கு என்ன தேவை இருக்கோ அதை தானம் பண்ணுங்க.